தனுராசி அன்பர்களுக்கும் கூட இந்த வாரம் அற்புதமாகத்தான் இருக்க போகிறது. ராசியாதிபதி உச்ச பலத்தோடு இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயம். சந்திர பலம், அவர் வந்து ராசியில் இருந்து 2, 3, 4 அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல இந்த வாரத்தில் இருக்கார். லாபஸ்தானத்தில் வந்து வாரம் தொடங்கும் போது புதன் போய் சேரப்போறார். விரயபாவத்தில் இருக்கக்கூடிய புதன் வந்து அங்கிருந்து பின்னோக்கி வக்ரகதியில் இருக்கிறதுனால லாபஸ்தானத்துக்கு போக போகிறார். அந்த லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ஒரு 3 நாட்கள் சஞ்சரிப்பார். அப்போ லாபஸ்தானமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது, சந்திர பலமும் இருக்கிறது, ராசியாதிபதியும் பலமாக இருக்கார். அதனால நிறைய பொருளை ஈட்ட முடியும். லாபகரமாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் அந்த விஷயம் போய் லாபகரமாக பூர்த்தி ஆகும். அதை கொண்டு என்ன பண்ணலான்னா நிறைய செலவுகளை உங்களால் செய்ய முடியும். உங்களுடைய கமிட்மெண்ட் எல்லாம் வந்து நீங்கள் இப்போது கிளியர் பண்ண முடியும். உங்களுடைய படிப்பை வந்து இன்னும் சிறப்பாக்கி கொள்வதற்கும், உத்தியோகத்தில் உயர்வதற்கும், உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் இன்னும் பெரிய அளவுக்கு வருவதற்கும் பண தேவை இருக்கிறது. அந்த பணம் கொண்டு செலவு செய்து கருவிகளை வாங்கணும், சாதனங்களை வாங்கணும், ட்ரைனிங் போகணும், அதுக்கெல்லாம் வந்து ஃபீஸ் கட்டணும்னு சொன்னால் இதெல்லாம் செய்ய முடியும். அப்படியாக இந்த வாரத்தில் நன்றாக பொருளை ஈட்டி அதை பயனுள்ள வகையில் செலவு செய்து அதனால் பயனடைய முடியும்.